மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்கிற ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எங்களுடைய தளபதி அவர்கள் மதுரையில் நடைபெற்ற வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவில் அறிவித்து உறுப்பினர்களை சேர்த்திட வேண்டும், கிட்டத்தட்ட 30% வாக்காளர்களை கழகத்திலே உறுப்பினராக சேர்த்திட வேண்டும் என்று கழக தோழர்களுக்கெல்லாம் ஆணையிட்டார். அதைத் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு ஏறத்தாழ இந்த 1.5 மாதத்தில் இந்த விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட திருக்கோயிலூர் தொகுதியில் எங்களுக்கு அளிக்கப்பட்ட இலக்கு 30% 40% அது அதிகரிக்கப்பட்டது. அதைவிட அதிகமாக நாங்கள் தலைவரிடத்தில் சொன்னோம், சேர்த்திருக்கோம் என்று. அதேபோல் கிட்டத்தட்ட 53% நாங்கள் திருக்கோயிலூர் தொகுதியில் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம். அதில் மொத்த கழக குடும்பங்கள் 46,676 குடும்பங்கள் அதில் உறுப்பினர்களாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் 1,35,305 உறுப்பினர்கள் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். அதேபோல் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை இலக்கு 97,049 இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது, 40%. ஆனால் 1,14,500 உறுப்பினர்களை நாங்கள் இப்போது கழகத்திலே உறுப்பினராக சேர்த்திருக்கிறோம். ஏறத்தாழ 42,600 குடும்பங்கள் அதில் உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறார்கள் கழகத்திலே. மொத்தமாக இந்த விழுப்புரம் தெற்கு மாவட்ட 2 தொகுதிகளையும் சேர்த்து 88,800 பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினர்களாக தங்கள் குடும்பமாக சேர்ந்திருக்கிறார்கள். இது மிக மிக ஒரு சந்தோஷமான தருணம். இந்த உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியிலே நாங்கள்லாம் கழகத்தின் தோழர்கள் கிட்டத்தட்ட 60,000 பூத் இந்திய தமிழ்நாடு முழுவதும் இங்கே இதுபோல் உறுப்பினர் சேர்க்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த 2 தொகுதிகளிலும் கழகத்திலே இருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களும் கழக தொண்டர்கள் அனைவரும் மிக சிறப்பாக எழுச்சியோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அதனால்தான் இந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிலே உறுப்பினர்களை நாம் சேர்த்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா தென்னாட்டு பெர்னாட் ஷா இந்நாட்டு இங்கர்சால் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள். அதை மிக சிறப்பாக கொண்டாடிட வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் ஆணையிட்டதின் பேரால் ஒவ்வொரு பூத்திலும் நாளை நாங்கள் உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். அதாவது தமிழ்நாட்டின் மண் மொழியை காத்திடுவோம் என்றும் தமிழர்களின் உரிமையை காத்திடுவோம் என்றும் இதுபோல நாங்கள் நாளை உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். ஒவ்வொரு பூத்திலும் நாங்கள் இதுபோல் உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். திருக்கோயிலூர் தொகுதியில் 286 பூத்துகளும் விக்கிரவாண்டி தொகுதியில் 275 பூத்துகளும் இருக்கிறது. இதிலெல்லாம் நாளைக்கு உறுதிமொழியை மிக சிறப்பாக எடுக்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து 17ஆம் தேதி கரூரிலே நடைபெறுகிற முப்பெரும் விழாவிலே இங்கே விழுப்புரம் தெற்கு மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 2000 சகோதரர்கள் தோழர்கள் கலந்து கொள்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் நகரத்திலிருந்தும் பேரூரிலிருந்தும் நாங்கள் இங்கே காலை கிளம்பி அங்கே அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறோம். அதேபோல் எங்கள் மாவட்டத்திலே ஒரு ஒன்றிய செயலாளரை சிறந்த ஒன்றிய செயலாளராக கழகத்தின் சார்பாக தலைவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதற்கும் இந்த நேரத்தில் நான் தலைவருக்கு நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
எந்த ஒன்று எந்த ஒன்று? திருவெண்ணூர் மேற்கு.
திருவெண்ணெய்நல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு விஸ்வநாதன் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதைத் தொடர்ந்து நாங்கள் 20ஆம் தேதி இப்போது இந்த உறுப்பினர் சேர்க்கும் நிகழ்ச்சியை முடித்திருக்கிறோம். ஓரணியில் தமிழ்நாடு இதை குடும்பம் குடும்பமாக கொண்டாடும் விதமாக 20ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற இருக்கிறது. அதில் தலைமை கழக பேச்சாளராக தலைமை அறிவிக்க இருக்கிறது. அவர்களை வைத்து மிக சிறப்பான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை நாங்கள் விழுப்புரம் தெற்கு மாவட்ட சார்பாக நடத்த இருக்கிறோம். இதற்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒவ்வொரு நாளும் இதுபோல் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியெல்லாம் உங்களை அழைத்து சென்று நாங்கள் சேர்த்திருக்கிறோம். நீங்கள் இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேட்டி. அதனால் நீங்கள் உங்கள் மக்களுடைய நலனுக்காக இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிற பல திட்டங்களை நீங்கள் அறிவீர்கள். தினம் தினம் புதிதாக திட்டங்களை எல்லாம் நம்முடைய தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மக்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு கிராமத்திலும் மனுக்கள் பெற்று மிக சிறப்பாக முடிந்தவரை கிட்டத்தட்ட கொடுக்கப்பட்ட மனுக்களில் ஒரு 30% மனுக்களை உடனடியாக தீர்வு காண்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக அதெல்லாம் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் உங்களது செய்திகளிலே மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியாளர்கள் கூட்டம். நன்றி.
இந்த பொதுக்கூட்டம் எங்க நடக்கும்?
அது இனிமேல் தான் முடிவு பண்ண போகிறோம். இன்றைக்கி இப்போது இதை தொடர்ந்து இப்போ இந்த செய்தியாளர் சந்திப்பிற்கு பிறகு எங்களுடைய மாவட்ட செயற்குழு கூட்டம் நடக்க இருக்கிறது. அதில் எந்த பகுதியில் நாங்கள் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தப் போகிறோம் என்பதை நாங்கள் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க இருக்கிறோம்.
தவெக தலைவர் விஜய் இது அரசு வந்து வாக்குறுதியை வந்து செய்யலைன்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைச்சிருக்காரு.
அதாவது இந்தியாவிலேயே தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் இதையெல்லாம் செய்வோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதேபோல் ஆட்சிக்கு வந்த பிறகு அதையெல்லாம் செயல்படுத்தி தருகிறது திராவிட முன்னேற்ற கழகம். கிட்டத்தட்ட 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார். சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாத பல வாக்குறுதிகளும் செய்து கொடுத்தவர் தான் நம்முடைய தளபதி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதனால்தான் இன்று அவரும் திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிற தளபதி இந்தியாவிலே இருக்கிற முதன்மையான அனைத்து முதல்வர்களும் முதன்மையான முதல்வர் என்று பெயர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் சில பேர் இன்று அரசியலுக்காக ஏதோ ஏதோ பேசிக்கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தலைவர் என்று தாங்களே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவர்களெல்லாம் ஒருபோதும் தலைவராக என்றைக்கும் அவர்களெல்லாம் ஆதரிக்க மாட்டார்கள். கூட்டம் சேர்வதெல்லாம் வெற்றி பெறுவதற்காக அல்ல. அவருடைய கூட்டத்தை பற்றி நீங்களே நேற்று பார்த்திருப்பீர்கள். அந்த இதுக்கு மேலே அந்த கூட்டத்தை பற்றி நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கொள்கை இல்லாத கூட்டம்.
சார், சாத்தியமானதை தான் செய்வோம், அதுவும் அதை தேர்தல் அறிக்கையில தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
மக்களிடத்துல அவர் வந்து இது வரைக்கும் என்ன மக்களை சந்திச்சிருக்காருன்னு யாராவது தெரியுமா உங்களுக்கு? இது வரைக்கும் யாராவது மக்களை சந்திச்சிருக்காரு? அவர் எப்போ போனாலும் கூட ஒரு 500 பேர் 1000 பேர், அதே கூட்டம் தான். எந்த ஊருக்கு போனாலும் அதே கூட்டம் தான். அதை காட்டி இந்த மாதிரி மீடியாக்களுடைய ஆதரவோடு அவர் இப்போது ஒரு சனிக்கிழமை நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. போதும் சார்.